அனைவருக்கும் வணக்கம். Tamilarasan Muthusamy சேனலுக்கு உங்கள் அன்போடு வர இருக்கிறேன். ஏற்கனவே நம்முடைய சேனலில் பல்வேறு தலைப்புகளில் நிறைய வீடியோஸ் பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன தலைப்பு எடுத்திருக்கோம்னாக்கா, தங்கத்தை பற்றி பேச போகிறோம். தங்கத்தை பற்றி பேச போறியா? அப்படி என்ன தெரியும் தங்கத்தை பற்றி உனக்கு? நீ என்ன ஃபினான்ஷியல் எக்ஸ்பர்ட்டா, இல்லை வந்து தங்கம் தங்கத்தை பற்றி ஏதாவது ஆராய்ச்சி செஞ்சிருக்கியா அப்படிங்கிற கேள்வி உங்களுக்குள்ள எழும்பலாம். ஆனால் நான் அதை பற்றியெல்லாம் பேச போகிறது கிடையாது. தங்கத்தினுடைய மூலம் எங்கே இருக்குது, ஏன் தங்கத்தினுடைய விலை ஏறுது குறையுது, அதற்கும் மார்க்கெட்டுக்கு என்ன சம்பந்தம், அப்படிப்பட்ட எக்ஸ்பர்ட்லாம் நான் கிடையாது. தங்கத்தினுடைய விலையேற்றம்ங்கிறது சமூகத்தில் என்ன மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்துது, தங்கம்ங்கிறது வந்து நவீன காலகட்டத்தில் எதனோடு தொடர்பு படுத்தப்பட்டுள்ளது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் விளக்கமாக தெளிவாக சொல்ல போகிறேன். தங்கம் அப்படின்னு சொன்ன உடனேயே உங்களுக்கு நினைவுக்கு வரக்கூடிய விஷயம் என்னவா இருக்கும்? எனக்கு எப்பொழுதும் தங்கம்னு சொன்னாக்கா முதல்ல பெண்கள், இரண்டாவது திருமணம். திருமணத்தோடு எப்பயுமே தொடர்பு படுத்தப்பட்ட ஒரு விடயமாகத்தான் தங்கம் காலங்காலமாக இருந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக நவீன காலகட்டங்களில் வரதட்சணை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டு தங்கத்தோடு தான் தொடர்பு படுத்தப்படுது. வரதட்சணை அப்படிங்கிறது வந்துட்டு பெண் அடிமைத்தனத்தினுடைய பெரும் குறியீடு அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். என்னதான் வந்து வரதட்சணை வேண்டாம், டௌரிலாம் கூடாது அப்படின்னு சொன்னாலும், பல்வேறு சட்டங்கள் இருந்தாலும் கூட நடைமுறையில் இருக்கக்கூடிய அந்த வரதட்சணை வாங்குதல் அப்படிங்கிறது இன்று வரை வழக்கத்தில் இருந்துகிட்டு தான் இருக்கு. கேட்டால் என் பொண்ணுக்கு நான் போடுறேன் அப்படின்னு சொல்லி போடக்கூடிய விஷயத்தையும் மாப்பிள்ளை வீட்லேயும் கூச்சமே இல்லாமல் தயக்கமே இல்லாமல் கேட்டு பெறக்கூடிய அந்த சம்பவத்தை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். அது நடந்துக்கிட்டே இருக்கு இயல்பா. இது எங்கே பிரச்சனையாக வெடிக்கும்னாக்கா, இந்த டௌரி வந்துட்டு கொடுக்க முடியாமல் போகக்கூடிய சூழலில் இது பிரச்சனையாக வெடிச்சு அது அப்புறம் கோர்ட்டுக்கு போகக்கூடிய சூழல் பார்க்குறோம். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வீடுகளில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த டௌரிங்கிறது ரொம்ப ரொம்ப சாதாரணமாக இருக்குது. இது எங்கே பெரும் சிக்கலாக போய் அமையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த தங்கம் இருக்கு இல்லையா, தங்கத்தினுடைய இந்த விலையேற்றம் இருக்குல்ல, இப்போ இது வந்து ஒரு கட்டாயமாக்கப்பட்ட ஒரு விடயமாக மாறினதுக்கப்புறம் கல்யாணம்னாலே தங்கத்தை போட்டு தான் ஒரு பொண்ணை வந்து திருமணத்து செஞ்சு வைக்கணும், அதுதான் வந்து கௌரவம் அப்படின்னு சொல்லிட்டு கௌரவத்தோடு ஒப்பிட, அதாவது கௌரவத்தோடு பொருத்தி பார்க்கக்கூடிய அந்த சூழல் இருக்கு இல்லையா, இது வந்து மிடில் கிளாஸ் மக்களை வந்து பெருமளவுக்கு பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா மிடில் கிளாஸ் மக்களை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய பெண்ணை வந்துட்டு திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க, தங்களுடைய பிள்ளைக்கு ஒரு பெண்ணை பார்த்து வைக்கிறாங்க அப்படின்னாக்கா தங்கம் வந்து அங்கே முதன்மையான பொருளாக மாறி போகுது. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கனாக்கா, நான் ஒரு ஐம்பது பவுன் போடுறேன் என் பொண்ணுக்கு, நான் ஒரு நூறு பவுன் போடுறேன், பக்கத்து வீட்டுக்காரன் இவ்வளோ போட்டான், என்னுடைய பங்காளி இவ்வளோ போட்டுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கடனை உடனே வாங்கி இந்த தங்கத்தை வந்து அந்த பொண்ணுக்கு போட்டு திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. இதுக்கு வந்துட்டு பல்வேறு விடயங்கள்லாம் சொல்லப்படும், ஜஸ்டிஃபிகேஷனுக்கு சில விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. என்னன்னாக்கா, இந்த தங்கம்ங்கிறது வந்துட்டு ஒரு அழகான ஒரு சேமிப்பு, ஏதாவது என்னைக்காவது பிரச்சனை வந்துச்சுனாக்கா அந்த தங்கத்தை வந்துட்டு நம்ம அடகு வச்சு குடும்பத்தை மேனேஜ் பண்ணலாம், இது ஒரு அழகான விஷயம் மிடில் கிளாஸை பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிறது. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, அது கையில் காசு இருந்து அந்த தங்கத்தை வந்துட்டு தன்னுடைய பிள்ளைங்களுக்கு கொடுத்து அனுப்புறதுங்கிறது வேற, அதை வந்து அந்த செலவிடுறதுங்கிறது வேற. ஆனால் அதை ஒரு கௌரவத்தோடு பொருத்தி பார்த்து கட்டாயம் அந்த பொண்ணுக்கு இவ்வளோ போட்டாகணும், இந்த மாப்பிள்ளை இவ்வளோ படிச்சிருக்காரு, இந்த மாப்பிள்ளை இந்த வேலையில் இருக்காரு, இவ்வளோ பெரிய வேலையில் இருக்காரு, அதற்கான மதிப்பீடாக இவ்வளோ பெரிய நகையை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த பண்ணுறீங்கல்ல. அப்போ ஒருத்தனை கடங்காரனை ஆக்கிட்டு அதை நீங்கள் எப்படி சேமிப்புனுடைய ஒரு குறியீடாக நீங்கள் வச்சுப்பீங்க அப்படின்னு தெரியல. அப்போ எவனோ ஒருத்தன் அந்த பெண்ணுடைய அப்பாவோ இல்லை அந்த பெண்ணுடைய அண்ணனோ இல்லை அந்த பெண்ணுடைய தம்பியோ கடை வாங்கி தான் அந்த நகையை போடுறான்னும் பொழுது அது பெரும் சிக்கலாக மாறுது இல்லை. இப்போ இன்னும் அது கூடுதல் சிக்கலாக மாறி போயிருக்கு. ஏன்னாக்கா நான் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் தங்கம் வாங்குறதுக்காக ஒரு கடைக்கு போனேன் அப்படின்னாக்கா தங்கத்தினுடைய விலையை வந்து நான் செய்தித்தாள்கள்லையோ இல்லை செய்தியிலையோ ஊடக காட்சி ஊடகங்களில் பார்த்தாக்கா நாற்பதாயிரம் அப்படின்னு இருந்துச்சு, இல்லை முப்பத்தஞ்சாயிரம் அப்படின்னு இருந்துச்சு ஒரு பவுன் நகை. அதாவது ஒரு பவுன்னா உங்க எல்லாருக்கும் தெரியும் எயிட் கிராம்ஸ். அப்போ இன்னைக்கு அது என்னவா மாறி இருக்குனாக்கா டபுள் the மடங்கு, அதாவது டபுள் கூட கிடையாது, கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒன் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இன்னைக்கு வந்து ஒரு ஒரு கிராம் தங்கத்தினுடைய விலைங்கிறது வந்து தொண்ணூத்தைந்தாயிரமா இருக்கு. செய்கூலி சேதாரம்லாம் போட்டால் ஒரு பவுன் வாங்குறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே போகுதுனாக்கா, ஒரு பெண்ணை வந்து திருமணம் செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒருத்தவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முப்பது பவுன் போடுறாங்கனாக்கா முப்பது லட்சம் வந்துட்டு முதலீடு பண்ணணும், இல்லை ஐம்பது லட்சம். நம்ம இந்த வரதட்சணையே வேண்டாம் அப்படின்னு போராடிக்கிட்டு இருக்கோம். ஆனாலும் கூட அதுலேருந்து நம்மளால் மீண்டு வர முடியல, யாரையும் திருத்தி கொண்டு வர முடியல. இது ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு வழக்காகவே மாறிடுச்சு. அது வந்து ஒரு கௌரவத்தோட பொருத்தி பார்க்கக்கூடிய விஷயமா மாறினதால அதுலேருந்து யாரும் வெளில வர மாட்டாங்க. அப்படி இன்னைக்கு வந்து பல பேர் வந்துட்டு அந்த சிக்கலை போய் சிக்கிக்கிறாங்க இல்லையா? ஆக இந்த ரேப்பிடான இந்த க்ரோத் இருக்குல்ல, இந்த ரேட் க்ரோத் இருக்குல்ல, தங்கத்தினுடைய விலை வந்துட்டு கூடிக்கிட்டே போகுது. கிட்டத்தட்ட நான் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி ஒரு ஃபினான்ஷியல் எக்ஸ்பர்ட்டை வந்துட்டு பேட்டி எடுத்தேன். அப்போ எழுபதாயிரமா இருந்த தங்கத்தினுடைய விலை வந்து இப்போ தொண்ணூத்தஞ்சாயிரம். கிட்டத்தட்ட அந்த மூன்று நான்கு மாதங்கள்ல இவ்வளோ பெரிய பீக் ஆகுதுனாக்கா இப்போ இது வந்து பயங்கர அச்சுறுத்தலாக மாறி இருக்கு சொசைட்டியில் அப்படிங்கிறது தான். ஏன்னா பாருங்க, யோசிச்சு பாருங்க, இப்போ யாராவது திருமணம் செஞ்சு வைக்கிறாங்கனாக்கா அது எந்த அளவுக்கு ஆபத்தில் போய் முடியும், அவங்க எவ்வளோ அளவுக்கு கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும் அப்படிங்கிறது தான். ஆக நம்ம என்ன இந்த விஷயத்துல இருந்து பார்க்குறோம்னாக்கா, இனி தங்கத்தினுடைய விலை குறையும் இல்லை ஏறும், அதற்கான காரணம் என்ன, என்ன குளோபல் ஃபேக்டர்ஸ் இதற்கெல்லாம் ரீசனு. இப்போ கோலார் சுரங்கத்துலேருந்து எவ்வளோ தங்கம் வெட்டி எடுத்தாலும் கூட அதை நம்ம வாங்க முடியாத அளவுக்கு இன்னைக்கு ரேட் ஏறிடுச்சு. ஆனாலும் கூட வாங்க போகிறாங்க, பல பேர் வந்து சிக்கலில் சிக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ஆக நான் என்ன சொல்ல வரேன்னாக்கா, அந்த தங்கத்தின் மீதான மோகத்திலிருந்து எல்லாரும் வெளியில் வரணும். அது பெண்ணோ ஆணோ இல்லை அந்த பெண்ணை வளர்க்கக்கூடிய பெற்றோர்களோ, நாங்கள் வந்து தங்கத்தை போட்டு தான் அந்த மாப்பிள்ளைக்கு பிடிச்சி கொடுப்போம் அந்த பொண்ணை அப்படிங்கிற அந்த கதையெல்லாம் வேணவே வேணாம். வரதட்சணைங்கிறது முற்றிலுமாக தடுக்கப்பட வேண்டியது. ரெண்டாவது, இந்த தங்கத்தின் மீது அந்த வரதட்சணையை முற்று முதலமாக பொருத்தி பார்ப்பது. வரதட்சணைன்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது அந்த தங்கம் தான். முதல்ல அதுலேருந்து வெளியில் வரணும். வரதட்சணை கொடுக்கறது தான் முற்றிலுமாக தடுக்கப்படணும் அப்படிங்கிறது தான். மேபி உங்களுக்கு தங்கம் பிடிச்சிருக்குனாக்கா உழைச்சி, அதாவது நீங்கள் கணவன் மனைவி ஆனதுக்கப்புறம் உழைச்சி நீங்கள் அந்த பொருளை வாங்கிக்கலாமே தவிர இன்னொரு வீட்டிலேருந்து வரக்கூடியவங்க கிட்ட இருந்து அதை எதிர்பார்க்கறதுங்கிறது ரொம்ப ரொம்ப அபத்தமான விஷயம். இந்த ஒரு விடயத்தை வந்து முற்றிலுமாக நம்ம தவிர்த்தாதான் வந்துட்டு நமக்கு நல்லது அப்படின்னு சொசைட்டிக்கு நல்லது. இது நம்ம பல காலம் தொட்டே பேசிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி ஏன் பேசுகிறோம்னாக்கா, இந்த அளவுக்கு க்ரோத் அதிகமாக போக போக, அதாவது ரேட் க்ரோத், கோல்டினுடைய ப்ரைஸ் அதிகமாகுது. இனியும் கூட இதிலிருந்து நம்ம வெளியில் வரலைனாக்கா நிறைய மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ் வந்துட்டு, குறிப்பாக பெண் பிள்ளைகளை பெற்றிருக்கக்கூடிய பெற்றோர்கள் வந்துட்டு பெரும் சிக்கலுக்கு ஆளாவாங்க. அந்த சிக்கலை வந்து நம்ம கவனத்தை எடுத்துக்கிட்டோம். இதை நம்ம கண்டிப்பாக பேசி ஆகணும்னு நமக்கு தோணுச்சு. இந்த தங்கத்தினுடைய விலைங்கிறது டைரெக்டாக யாரை பாதிக்கும் அப்படிங்கிறது. சில பேர்லாம் ஃபன்னியாக வந்து மீம்ஸ்லாம் போட்டிருந்தாங்க, ஏன் அப்படி நெகட்டிவாக பார்க்குறீங்க, ஏற்கனவே வாங்கி வைத்திருக்கக்கூடிய நகையினுடைய மதிப்பு கூடி இருக்குன்னு பார்த்துக்குங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அது ஃபேக்ட் கிடையாது. இந்த ஒரு சொசைட்டல், அதாவது இந்த ஒரு சமூக விடயம் இருக்கு இல்லையா, இது வந்து முற்றிலுமாக புறக்கணிக்கப்படணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வையாக இருக்குது. அதுக்காக தான் இந்த வீடியோ. உச்சம் தொட்டிருக்கக்கூடிய தங்கம் தவிர்த்தால் நமக்கும் நல்லது. மோஸ்ட்லி தங்கம் வாங்குறத குறைச்சிக்கிங்க. கையில் பணம் இருந்து வாங்குறதுங்கிறது வேற, சேவிங் பண்ணி வைக்கிறது வேற.
இதை நம்ம கட்டாயம் செஞ்சே ஆகணும்னு சில விஷயங்களை நம்ம ஈடுபடுறது இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப அபத்தமான விஷயம். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் தமிழரசன்.